நாட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக Newsfirst முன்னெடுக்கும் விழிப்புணர்வு திட்டத்தின் நான்காம் நாள் இன்றாகும்.
மன்னார் பஸ் நிலையத்தில் இன்றைய விழிப்புணர்வு செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. Newsfirst குழுவினர் சிறுவர் துஷ்பிரயோகத்தை தடுக்கும் வழிமுறைகள் தொடர்பில் மக்களுக்கு தெளிவூட்டினர். இதன்போது துண்டு பிரசுரங்கள் மற்றும் ஸ்டிக்கர்கள் விநியோகிக்கப்பட்டன. அதனையடுத்து உதயநகர், பேசாலை ஆகிய பகுதிகளில் மக்கள் விழிப்புணர்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை பேசாலை சென்ட் மேரிஸ் கல்லூரி ஆசிரியர்களும் தெளிவூட்டப்பட்டனர்.
இன்று நீங்க இங்க வந்து உங்களுடைய தேசிய கொள்கைக்கிணங்க இந்த விழிப்புணர்வு செயல்பாட்டை முன்னெடுத்ததையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைவதோடு தொடர்ந்தும் இந்த செயல் திட்டங்கள் அனைத்து இடங்களிலும் சிறுவர் தொடங்கி இளையவர், முதியவர் அனைத்து மக்களுக்கும் சென்றடைந்து இந்த சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான கருத்து உணர்வுகள் அவர்கள் மனதிலே ஆழமாக பதிந்து எதிர்கால நல்ல சமுதாயத்தை உருவாக்க வழிவகுக்கும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு கூறிக்கொள்கிறோம்.
முருங்கன் பகுதியில் வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு நடவடிக்கையினை Newsfirst குழுவினர் முன்னெடுத்தனர். இதேவேளை எமது இரண்டாவது குழுவினர் பிபிலை மற்றும் மெதகம பகுதிகளில் மக்களை இன்று தெளிவூட்டினர். இதனைத் தொடர்ந்து மொனராகலை மற்றும் மகியங்கனைக்கும் சென்ற எமது குழுவினர் நாட்டிலுள்ள பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான தெளிவூட்டல்களை வழங்கினர்.
இது உங்களின் பிள்ளையாகவும் இருக்கலாம். நாம் அவர்களை பாதுகாப்போம். பிள்ளைகளுக்காக.